அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த ஒரே ஒரு வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வராவது உறுதி. சாதாரண கோடீஸ்வரர் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, அதே நேரத்தில் ஆன்மீக ரீதியாகவும் சரி, உங்கள் பிரச்சனைகள்லேருந்து அனைத்தும் விடுபட்டு நல்லதொரு கோடீஸ்வரராக கண்டிப்பாக ஆகுவீர்கள். இது ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம், தெரிஞ்ச விஷயத்தை தான் இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ண வீடியோ. இது எல்லா ராசியினருக்கும் பொருந்தும். உலகத்தில் பிறந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய ரெண்டு வழிமுறைகளில் ஏதாவது ஒரு வழிமுறையை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சொல்கிறேன், கோடீஸ்வர யோகம் ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் கர்மாங்கிறது இல்லாமல் இருக்காது. மூன்று விதமான கர்மாக்கள் இருக்கும். முதல் கர்மா என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நெகட்டிவ்க்கு உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும், துலாபாரம் மாதிரி. ரெண்டாவது கர்மா என்ன செய்யும்னா, நெகட்டிவும் பாசிட்டிவும் சேர்ந்த மாதிரியே இருக்கும். மூன்றாவது கர்மா, இதுதான் முக்கியமான கர்மா. இது என்ன செய்யும்னா, எல்லாத்தையும் கொடுத்து விட்டு, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தும் இல்லாத பர்சன் யாருன்னா நீங்கள் தான். மாடி வீடு, காரு, பங்களா, பணம், காசு எல்லாமே இருந்து ஒருத்தன் அனாதையாக இருக்கான் பாருங்க, அதுதாங்க ஒரு கர்மா. மூன்று விதமான கர்மாக்களை முடி முறியடிப்பது எப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். லக்னத்துக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ நான் ஏன் ஸ்பெசிஃபிக்காக போடுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லிடுறேன். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நபர், அவருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன். அந்த பத்து லட்ச ரூபா கடன்லேருந்து அவர் மீள்வதற்கான வழிகள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியவே இல்லை. அவரும் முத்ரா லோன் போகிறாரு, அந்த லோன் போகிறாரு, இருக்கிற நகையெல்லாம் அடகு வைக்கிறாரு. அவரால் வட்டி கட்டி ஓய முடியல, கொடுத்த பணம் வாங்க முடியல. வெளில ஒருத்தங்க கடன் தர ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி ஏமாத்தி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அவருடைய வாழ்க்கையில் தவறான முடிவு எடுக்க போகக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று விட்டார். குடும்பம் சிதைந்து, வாழ்க்கை சிதைந்து, மனதளவில் பாதிக்கப்பட்டு, உடலளவில் அவர் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி அவர் ஃபிட்டு அப்படிங்கிறத விட மென்டலி ஃபிட்டுன்னு சொல்லுவேன். அப்பேற்பட்ட பர்சன் மென்டலி ஜீரோ ஆயிட்டார்.
அவருக்காகவே நான் ஒரு ரிசர்ச் பண்ணேன். ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா நவ கிரகம் கோவில்கள் போவாங்க, ஒருத்தங்களுக்கு ஜெயிக்க வைக்கும் கோவில் எதுன்னு போவாங்க, நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் போவாங்க, அண்ணாமலையாரை பார்ப்பாங்க, கிரிவலம் போவாங்க, திருச்செந்தூர் முருகனை பார்ப்பாங்க, சபரிமலை போவாங்க. அதே மாதிரி எண்ணற்ற பரிகாரங்களை செய்யாத நாளே கிடையாது. இறைவனிடம் ஆன்மீகத்தை தேடி நாடி ஓடக்கூடிய நபர்கள் அதிகம். இவர்களுக்கு நம்ம ஏதான ஒரு சொல்யூஷன் சொல்லணும். அந்த சொல்யூஷன் சொல்றது பிரச்சனை கிடையாது, அந்த சொல்யூஷன் அவங்க வாழ்க்கையில நடக்கணும். அப்படி நடந்தா மட்டும்தான் இந்த வாழ்க்கை இவங்களுக்கு ஒரு உபயோககரமா இருக்கும். நான் வந்து இந்த வீடியோ போட்டுட்டு சும்மா போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது என் மனசை ரொம்ப உறுத்தும். நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சேர்த்து சொல்றேன். இதில் ரெண்டு விதமான கோவில்கள் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விதமான கோவில்களை நீங்க போயிட்டு வர ட்ரை பண்ணுங்க. போயிட்டு வர முடியாத நபர்கள் மட்டும் உங்களுக்காக AMUDHAN ASTRO அப்படிங்கிற யூடியூப் தளத்தில் உள்ள ஒவ்வொரு நேயர்களும் நன்றாக இருக்கணும், அவங்க வாழ்க்கையிலையும் இந்த கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நானே இதில் உள்ள எல்லா கோவிலுக்கும் ஒரு நாள் போக போகிறேன். ஸோ மறக்காமல் AMUDHAN ASTRO நேயர்கள் என்ன செய்யுங்கன்னா, ஃபஸ்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்களுடைய பெயர், நட்சத்திரம், வேறு எதுவுமே போடாதீங்க. கான்டாக்ட் நம்பர், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் போடாதீங்க. உங்கள் பெயர், நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தது என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு போக ட்ரை பண்ணுங்க. போக முடியாத பட்சத்தில் இதை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், அட்லீஸ்ட் அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போதானு உங்கள் கர்மா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை ஒரு நண்பர்கிட்ட போய் கேட்குறேன், இது மாதிரி பிரச்சனை என்ன செய்யலான்னு. இதே மாதிரி எனக்கு பிரச்சனை வந்தால் நீ என்ன செய்வேன்னு கேட்டார். என் உசுரை கொடுத்தாலும் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ கண்டிப்பாக இறைவன் உன்னுடைய உசுரை கொடுத்தான்னு காப்பாற்றுவார், கவலைப்படாத அப்படின்னு எனக்கு சொன்னார். ஸோ நமக்கு தெரிந்த நல்ல விஷயத்தை அடுத்தவருக்கு சொல்லும்போது கண்டிப்பாக அதில் பாதி பலன் நமக்கு கிடைக்கும், பாதி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ராசின்னு எந்த ராசியுமே கிடையாது.
எல்லா ராசியுமே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா தாய் தந்தையர் வழி கர்மா, முன்ஜென்மத்து கர்மா, அதாவது இப்போ நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்த சில கர்மாக்கள்னு நிறைய கர்மாங்கிறது இருக்குது ஜாதகத்தில். அதை விட தாண்டி நிறைய தோஷங்கள் இருக்கிறது. இதிலிருந்து எப்படி வெளிவரதுங்கிறது ஒரு பெரிய ரிசர்ச், பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் கட்டத்திலும் நான் ஏன் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்லி நீங்கள் பயன்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த சேனல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் இந்த கருத்தை சொல்வதற்கு காரணம், நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நீங்களும் இந்த ராஜ யோகத்தை பெற வேண்டும், கோடீஸ்வர யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். முதல் யோகம் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான முதல் வழிமுறை, நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் செல்ல வேண்டிய முதல் ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவையாறு பஞ்சதீஸ்வரர். திருவையாறில் உள்ள பஞ்ச நதீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்கு, சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு முதலில் சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும். ரெண்டாவது கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வேதராரண்யேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் திருவெண்காடு அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இந்த கோவிலுக்கு போய் ஸ்வேதாரண்யர் அப்படிங்கிற இந்த சிவன் கோவிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய கர்மா அப்படிங்கிறது குறையும். மூன்றாவது கோவில் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்னு சொல்லக்கூடிய மயூரநாதர் அப்படிங்கிற கோவிலுக்கு போகணும். நான்காவது கோவில் சாயாவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில். ஐந்தாவது கோவில் ஸ்ரீவாஞ்சியம் என்கின்ற ஸ்ரீவாஞ்சியநாதர் இருக்கக்கூடிய கோவில். இந்த ஐந்து திருக்கோவில்களுக்கும் ஒரே தமிழ் மாதத்தில் யார் போயிட்டு வராங்களோ அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற முதல் கோவிலாக இருக்கக்கூடிய திருவையாறில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்லும்போது உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். ரெண்டாவது கோவில் திருவெண்காடு போகும்போது புதன் வலுப்பெறுகிறார். மூன்றாவது கோவில் மயூரநாதர் கோவிலுக்கு போகும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் குறைந்துவிடும். நான்காவது கோவில் அப்படின்னு இருக்கக்கூடிய திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் கோவில் போகும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் குறைந்துவிடும். ஐந்தாவது கோவில் சாயாவனம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சாயவனேஸ்வரர் அப்படிங்கிற அந்த கோவிலுக்கு போகும்போது வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும்.
ஆறாவது கோவில் அப்படிங்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சிநாதர், ஸ்ரீவாஞ்சியத்தை இருக்க கோவில் போகும்போது இந்த ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை, ஆயுள் பலத்தை ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லலாம். இதை ஒரு தமிழ் மாதத்துக்குள்ளே போகணும். இப்போ நீங்கள் அந்த ஆவணினா ஆவணிக்குள்ளே போகணும், புரட்டாசினா புரட்டாசி முப்பத்தி ஒரு தேதிக்குள்ளே போகணும். ஒரு நாளில் போகணும்னு சொல்ல, ஒரு தமிழ் மாதத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசினருக்கும் ஏற்படும். இதில் இந்த திருவெண்காடு, திருவிடைமருதூர், நாகப்பட்டினம், ஸ்ரீவாஞ்சியம், அது மாதிரி திருவையாறு, மயிலாடுதுறை, இது எல்லாமே ஒரே சரௌண்டிங் தான். இருந்தாலும் இதையும் தாண்டி இந்த கோவில் இருக்க இருக்கக்கூடிய பெருமைகள், ஸ்தல வரலாறுலாம் பயங்கரம். அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய வீடியோ போடணும். கண்டிப்பாக இதை நீங்கள் அனுபவித்து வாருங்கள். இருந்தாலும் உங்களுக்காக ஐப்பசி மாதத்தில் ஒரு முதல் இரண்டு நாளில் கண்டிப்பாக இந்த எல்லா கோவிலுக்கும் நான் போயிட்டு வரேன். புரட்டாசி மாதத்துக்குள்ளே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கண்டிப்பாக போடுங்க. ஐப்பசி மாதம் நானே போய் உங்கள் பேர் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன். இந்த எல்லா கோவிலில் ஏற்படக்கூடிய அனைத்து பலன்களும் உங்கள் அனைவருக்கும் சேர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாவது வழிமுறை, அதாவது முருகனுக்கும் விநாயகருக்கும் மாம்பழ கதை ஒரு வாட்டி வந்துச்சான். அப்போ முருகன் உலகத்தையே சுற்றி வந்து மாம்பழத்தை எதிர்பார்த்தார். ஆனால் விநாயகர் தாய் தந்தையரை மட்டும் சுற்றி வந்து இந்த பழத்தை பெற்றுட்டு போனார்ல. அதே மாதிரி இவ்வளவு கோவில் போயிட்டு வந்து ராஜயோகம் பெறக்கூடா பெற முடியாதவர்கள் ஒரே ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஏழே ஏழு கோவிலுக்கு போயிட்டு வந்து பெற முடியும்னா உங்களால் நம்புவீங்களா? ஆனால் இன்னொரு விஷயம்னா, இந்த கோவில் எல்லாத்தையும் நீங்கள் சுற்றி வரும்போது ஓம் என்கின்ற மந்திரம் உங்கள் முன்னால் ஒலிக்கும். முதல் கோவில் கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய முதல் கோவில் காசி விஸ்வநாதர் கோவில். இந்த கோவிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். மெயினாக இந்த கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் நடந்து போக ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் மட்டும் வண்டி வாகனத்தை யூஸ் பண்ணுங்கள். நடந்து போய் இந்த ஏழு கோவிலையும் நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா ஓம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக பிரணவ மந்திரம் அடைந்து விட்டீர்கள் என்ற, முக்தி அடைந்து விட்டீர்கள் என்கின்ற ஒரு பெருமை ஏற்படும். முதல் கோவில் காசி விஸ்வநாதர் கோவில், கும்பகோணத்தில் மகாமக குளத்து பக்கத்தில் இருக்குது. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது கோவில் அபிமுகேஸ்வரர் கோவில். இப்போ மகாமகத்தில் காசி விஸ்வநாதர் கோவில் முடிச்சுட்டு அபிமுகேஸ்வரர் கோவில் போயிட்டு அந்த மகாமக குளத்தை சுற்றி வாங்க. வந்து என்ன செய்றீங்கன்னா நாகேஸ்வரர் கோவில் அப்படிங்கிற கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலை முடிச்சுட்டு சோமேஸ்வரர் கோவில் அப்படிங்கிற கோவிலுக்கு போங்க. இது நாகேஸ்வரன் கோவிலுக்கு பின்னாடி இருக்கு. அந்த கோவிலை முடிச்சுட்டு அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவில் அப்படிங்கிற கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலை முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, கும்பகோணத்தில் மடத்து தெரு அப்படிங்கிற இடத்துல காலகஸ்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த காலகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு வாங்க. இந்த காலகஸ்தீஸ்வரர் கோவிலை முடிச்சுட்டு லாஸ்ட் கோவிலாக கும்பகோணம் பானாதுரை சன்னதியில் இருக்கக்கூடிய பானபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் தான் ஏழாவது கோவில். முதல் கோவில் காஷி விஸ்வநாதர் கோவில், ரெண்டாவது கோவில் அபிமுகேஸ்வரர் கோவில். அப்படியே என்ன செய்யணும்னா இந்த குளத்தை சுற்றணும். சுற்றிட்டு நாகேஸ்வரன் கோவில் மூன்றாவது கோவில், நான்காவது கோவில் சோமேஸ்வரன் கோவில், ஐந்தாவது கோவில் கும்பேஸ்வரர் கோவில், ஆறாவது கோவில் காலகஸ்தீஸ்வரர் கோவில், ஏழாவது கோவில் பானபுரீஸ்வரர் கோவில். முதல் கோவில்லையும் லாஸ்ட் கோவில்லையும் முடிஞ்ச வரைக்கும் அர்ச்சனை பண்ண ட்ரை பண்ணுங்க. இந்த ஏழு கோவிலையும் அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம். இதில் முடிஞ்சவர்கள் நான் சொல்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவிலை ஒரு பாதியை ஒரு நாள் ஒரு ஹாஃப் டேவ்லையும் இன்னொரு பாதியை இன்னொரு ஹாஃப் டேவ்லையும் கவர் பண்ணி அர்ச்சனை பண்ணி நல்லா வழிபட்டு பாருங்களேன். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திருப்தியான மனநிலை கூடிய வாழ்க்கை ஏற்படும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளமா, குழந்தை பிறக்கலையா, ஒருத்தருடைய கர்மா என்னென்ன விதமான ட்ரீட்மெண்ட் வேணால் கொடுக்கும், பிரச்சனைகள் வேணால் கொடுக்கும். சில பேருக்கு கேன்சர் வரும், சில பேருக்கு சொல்ல முடியாத வியாதிகள் வரும், குடும்பத்தை பிரித்து வாழ்வாங்க. ஒருத்தங்களுக்கு ரெண்டு மூணு கல்யாணம் நடந்தால் கூட பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். ஒருத்தர்கள் தவறான வழியில் போய் நின்றுருவாங்க. ஒருத்தங்களுக்கு பணம் காசுக்காக கை கட்டி அசிங்கப்பட்டு நிற்பாங்க. வட்டி காசு, வட்டி வாழ்க்கை, இடம் விற்க முடியாமல், இடம் இல்லாமல் குடிசை வீட்டில் வாழ்ந்து காரில் போயும் யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாமல் வாழ்றது, மனசு வெறுத்து போய் வாழ்றது. நான் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச ராசி பிடிச்ச நட்சத்திரங்கிறதுக்காக சொல்கிறேன் நினைக்காதீங்க. ஆயில்ய நட்சத்திரமாய் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி ஜென்மசனி, அஷ்டமசனி, அர்த்தாஷ்டம சனி, குரு ரிஷபராசி மாதிரி வேதனைப்படுறது, எவ்வளவோ சொல்லலாம். எல்லாத்துக்கும் இந்த ஏழு கோவில் போகும்போது கர்மா குறைஞ்சு உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படுகிறது. ஒன்று, அந்த ஆறு கோவிலை தமிழ் மாசத்துல முடிக்க முடிஞ்சா லாபம், இல்லையா இந்த ஏழு கோவிலை ஒரே நாளில் முடிக்க முடிஞ்சா யோகம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த ஒரு ஏழு கோவிலும் ஒரே நாளில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நான் எழுதி வைக்கிறேன், கோடீஸ்வர யோகம்ங்கிறது கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் உருவாகிவிடும். அதற்கப்புறம் நீங்கள் முயற்சி எடுத்தால், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க சார், நீங்கள் ஏதோ ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க, வாழ்க்கையில் திருமணம் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடத்த போகிறீங்கன்னா இந்த ஏழு கோவிலுக்கும் போயிட்டு வந்து செஞ்சு பாருங்களேன்.
அவ்வளவு சூப்பராக இருப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நான் சொன்ன ஆர்டர் படி போனீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. நீங்கள் வேணால் இதை ஊரில் இருக்கிறவங்க யார் வேணாலும் மேப் போட்டு பாருங்கள், ஓம்னு வரும். பிரணவ மந்திரத்தை உள்ளடக்கிய ஒரு ஊர் அப்படின்னா அது கும்பகோணம் சார். இந்த கும்பகோணத்தில் பிரணவ மந்திரத்துக்கு அடிப்படையான கோவில்கள் இருக்கிறது. அனுபவிச்சு பாருங்க, கும்பகோணத்துடைய மகிமை தரும். கோடீஸ்வர யோகத்தை உருவாக்கக்கூடிய கோவில்கள் கும்பகோணத்தில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல, கும்பகோணத்திலும் இருக்கிறது. பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் போயிட்டு வந்து அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கட்டும். கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். அனைவருக்கும் கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.